ஒவ்வொரு வீட்டிலும் கோடீஸ்வரர்கள். ரூபாய் ஐந்தாயிரம் கோடிக்கு மேல் வங்கியில் டெபாசிட். இந்தியாவின் பணக்கார கிராமம் எது தெரியுமா? குக்கிராமம் என்றதுமே நம் கண் முன்னே வருவது வயல்வெளிகள், மண் குடிசைகள், மாட்டுக் கொட்டகைகள், கிணற்றில் தண்ணீர் இறைக்கும் பெண்கள் என எளிமையான அமைதியான கிராமப்புற வாழ்க்கை. ஆனால் இந்தியாவில் ஒரு கிராமம் இருக்கிறது. அது இந்த கற்பனைகளை எல்லாம் தலைகீழாக மாற்றி ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வைக்கிறது. குஜராத் மாநிலத்தின் கட்ச் மாவட்டத்தில் இருக்கும் அந்த கிராமத்தின் பெயர் மதாபர். உலகின் பணக்கார கிராமங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. நம்பவில்லையா? இங்குள்ள ஒவ்வொரு வீட்டில் உள்ளவர்களும் லட்சாதிபதியோ அல்லது கோடீஸ்வரரோ ஆவார்கள். இந்த கிராமத்தில் இருக்கும் பதினேழு வங்கிகளில் மொத்தமாக ஐந்தாயிரம் கோடிக்கு மேல் பணம் வைப்பு நிதியாக இருக்கிறது. இது சிறிய நகரத்தின் பொருளாதாரத்தை விட மிகவும் அதிகம். சுமார் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் வாழும் இந்த கிராமத்தில் ஏழாயிரத்தி அறுநூறு குடும்பங்கள் உள்ளது. இங்கு வங்கிக்கு சென்றால் கூட்ட நெரிசலில் திணறுவதற்கு பதிலாக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்படியானால் எப்படி இந்த கிராமம் இவ்வளவு பெரிய பணக்கார கிராமமாக மாறியது? இதன் ரகசியம் வெளிநாடுகளில் இருக்கிறது. ஆம், மதாபர் கிராமத்தைச் சேர்ந்த பல குடும்பங்கள் உறுப்பினர்கள் இங்கிலாந்து, அமெரிக்கா, கனடா, ஆப்பிரிக்கா மற்றும் வளைகுடா நாடுகள் என உலகின் பல பகுதிகளில் வசிக்கிறார்கள். அங்கு கடினமாக உழைத்து கோடிகளை சம்பாதித்த இந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் தங்கள் வேர்களை மறக்கவில்லை. தாங்கள் ஈட்டிய செல்வத்தில் ஒரு பகுதியை தங்கள் குடும்பங்களுக்கு அனுப்புவதோடு மட்டுமல்லாமல் கிராமத்தின் வளர்ச்சிக்காகவும் செலவு செய்கிறார்கள். பள்ளிகள், மருத்துவமனைகள், பூங்காக்கள் மற்றும் சாலை வசதிகள் என அனைத்துக்கும் வாரி வழங்குகிறார்கள். அவர்களின் பணம் கிராமத்தின் இரத்த ஓட்டத்தைப் போலவே பாய்ந்து மதாபரை ஒரு நவீன கிராமமாக மாற்றியிருக்கிறது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த கிராமம் கோவில்களை கட்டிய மிஸ்திரி சமூகத்தினரின் உழைப்பால் உருவானது. இங்குள்ள பள்ளிகள், மருத்துவமனை, பூங்காக்கள் என அனைத்தும் நகரங்களுக்கு இணையான வசதிகளுடன் உள்ளது. பணம் மட்டும் கிராமத்தை பணக்கார கிராமமாக மாற்றவில்லை, ஒற்றுமை உணர்வும் சமூகத்தின் மீது கொண்ட பற்றும் தான் இதனை முன்மாதிரியாக மாற்றியுள்ளது.